போராட்டம் தான். முடிஞ்சா ஏதாச்சும் சாமி பேர், உங்க குலதெய்வம், இல்ல அவங்க அப்பா அம்மாவோட குலதெய்வம் பேர் வச்சு கூப்பிடுங்க நானா. நிச்சயமா அவ தான் ஜெயிப்பா. எங்க வந்தாலும் அவ எல்லார்கிட்டயும் ஜெயிச்சிடுவா. நான் அதுக்கு நான் கேரண்டி. என்னைக்கு இருந்தாலும் நீ என்ன நினைக்கணும், அந்த நான் கான்ஃபிடென்ட்டா சொல்றேன் உனக்கு. நிச்சயமா ஜெயிக்குவா. வெற்றி கிடைக்கும். நிச்சயமா டேட் ஆஃப் பர்த் வச்சு சொல்றேன். அவ ஜெயிக்குவா. முடிஞ்ச அளவுக்கு தேவின்றது கூட அவாய்ட் பண்ணுங்க. கூப்பிடாதீங்க. மாலை வணக்கம். ரெண்டி ரெண்டி. கவின் ப்ரோ ரெண்டி. மலை பேத்து. மாலை பேத்து. இது ரொம்ப சகஜம் நானா. அம்மா, அப்பா இருக்கிறதெல்லாம் சகஜம் அந்த மாரி. நம்மளுக்கு தேவை நம்ம அனுஷா. அனுஷாவ மட்டும் வச்சு நம்ம போலாம். அனுஷா நம்ம பக்கம் இருந்தா போதும். அவ எப்படின்னா இருக்கும் அவங்க ஃபேமிலி நம்மளுக்கு வேண்டாம். மழை பெய்கிறது. மழை பெய்து கேட்கிற கேட்கிற. எஸ் எஸ். புரியல நானா. இது என்ன மழை பெய்து கேட்கிறது. அனுஷா என் பக்கம் இருக்க உறுதி. நானும் அவள் பக்கம் இருக்க உறுதி. அதான் போதும். ராஜு ப்ரோ என்ன ரொம்ப கலாய்க்கிறீங்க ப்ரோ. தெலுங்குல அமிச்சே. பன்னி వంటింది. வானா அழுதுருவேன். ஜிலேபிய புட்டு போட்டு என்ன படிக்க சொல்றாரே. மழை பெய்து என்று மழை பெய்து என்று கேட்கிறேன் உங்க கிட்ட. மழை மாலை மாலை பெய்து. புரியல. என் பெய்து என்று கேட்கிறேன் உங்ககிட்ட. கேட்கிறேன். இல்ல நானா ஐயோ! பெங்களூர்லயா? செம்ம வேக்காடு. ஃபேன் பாருங்க எவ்வளோ ஹைல ஓடிட்டு இருக்கு. செம்ம வேக்காடு. நேத்து ஒரு 2 டேஸ் பிஃபோர் பேஞ்சிச்சுடா. அந்த மழைக்கு தான் அக்காவுக்கு ஜுரம் வந்து 3 டேஸா 2 டேஸா லைவ்ல உட்காரல. ஃபுல் கோல்ட் ஆயிட்டு ட்ரிப்ஸ் சண்டே போய் போட்டுட்டு வந்து. எந்த ஊர்ல மழை பெய்யுது? திருநெல்வேலியில மழையா? ஓகே அக்கா. வானாண்ணா வானாண்ணா. டெய்லி வாங்கோ. காலையில் 12 o'clock அப்படி உக்காருவேன் லைவ்ல. கரெக்ட் டைம் ஃபிக்ஸ் பண்ண முடியல வேலை இருக்கிற தொட்டு. ஈவினிங் 6:30க்கு மேலே நிச்சயமாக அக்கா வருவேன். முடிஞ்சா வாங்கோ. அனுஷாவா ஒரு வாட்டி வாங்கோ. என்னை பற்றி என்கிட்ட காமிங்கோ. ராமநாதபுரம். நீங்கள் என்னை வச்சு Comedy பண்ணுறீங்க கவின் ப்ரோ. அடிங்க அடிங்க. இன்னைக்கு உங்க நாள். எனக்கும் ஒரு நாள் வரும். நானும் கலாய்ப்பேன் உங்களை. ராமநாதபுரம். Okay okay.
அப்ப நான் ராமநாதபுரம், அப்ப நான் மங்களூரு, எல்லாம் சொல்லுங்க. அப்புறம் இன்னும் எந்த எனக்கு பிடிச்ச ஊரெல்லாம் சொல்லிடுங்க. எனக்கு பிடிச்ச ஊர் கண்டுபிடிங்க பார்க்கலாம். கவின் ப்ரோ, எனக்கு பிடிச்ச ஊர் கண்டுபிடிங்க. வாணிமா, யாரோ கதவு தட்டுறாங்க. ஐயோ கடவுள், 1 மினிட். டூமா வரட்டும். வாணி, கொக்கி போட்டுக்கிறியா? யாரோ கதவு தட்டுறாங்க பாரு. வரட்டுமா? எங்க வரட்டும்? பெங்களூருக்கு வரட்டுமா? வா. டெல்லி, டெல்லி நோ நோ. அந்த பக்கம்லாம் நார்த்து பக்கம்லாம் அந்த அளவுக்கு சீன் இல்லை எனக்கு. அந்த அளவுக்கு நார்த்து பக்கம் போகிற அளவுக்கு சீன் இல்லை. அதுக்கு ஹிந்தி ஓரளவுக்குனா படிச்சிருக்கணும், ஓரளவுக்குனா தெரியணும். நாங்கள்லாம் 35 மார்க்கில் பாஸ் ஆனவங்க. டெல்லி பக்கம் போனோன்னா நல்லா கற்றுக்கணும். கரெக்டாக சொல்லிட்டீங்க. நான் பிறந்த ஊர் தான் எனக்கு எப்போவுமே பிடிக்கும். நான் பிறந்த ஊர் தான் எனக்கு எப்போவுமே பிடிக்கும். This is என்ன சொல்லுவாங்க, அந்த மாதிரி பிறந்த இடம் தான் பெஸ்ட், the best. பிறந்த இடம். கரெக்டாக இப்போ தான் வந்துட்டீங்க. எனக்கா இங்கே தான் நான் குப்பை கொட்ட முடியும். கொஞ்சோண்டு கன்னடா வச்சுக்கின்னு, கொஞ்சோண்டு தமிழ் வச்சுட்டு, கொஞ்சோண்டு ஹிந்தி வச்சுக்கின்னு, இங்கே தான் நான் குப்பை கொட்ட முடியும். வேறு எங்கேயும் போய் நான் குப்பை கொட்ட முடியாது.